அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முகம்மது ரசூல் அல்லாஹி சொல்லாஹு அலி வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு நம் எல்லோருக்கும் தோவி செய்வானாக வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் பிரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரியவானாக செய்துனா ஜுபைரி புணு முத்தைம் ரத்தியல்லாகும் அன் அவர்கள் அறிவிக்கிறார்கள் பெருமானார் செல்லல்லாகும் அழிகு செல்லத்தின் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் உண்மையிலேயே எடுப்பதற்கும் நடப்பதற்கும் இன்னொரு பக்கம் சமூகம் முன்மாதிரியாக கொள்வதற்கும் ஆலமீன் அமைத்து தந்திருந்தான் என் ஹபீபுனுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உண்டு என்று திருக்குரானில் பகிரங்கப்படுத்தினான் இன்னொரு பக்கம் ரசூல் சல்லல்லாஹு அலை வசல்லம் விரிந்த உள்ளமுடையவர்கள் பிறந்த எண்ணமுடையவர்கள் விசாலமான சிந்தனை உடையவர்கள் சமூகத்தை வழிநடத்துவதில் உலகத்திற்கே முன்மாதிரியான மாபெரிய தலைவர் வாழ்க்கையின் எல்லா இடத்திலும் மிகச்சரியாக நின்று வாழ்ந்தவர்கள் பொறாமைகள் இல்லாமல் பெருமைகள் இல்லாமல் ஆணவம் இல்லாமல் தனக்கென்று ஒரு தகுதி இருப்பதை உலகத்தில் எப்போதும் காட்டிக்கொள்ளாமல் சராசரி மனிதனாக தன்னை முகவரிப்படுத்தி கொண்ட வாழ்க்கை நபிகள் முத்தமநபிகள் அலைகோ சல்லத்தை சாரும் சாந்த நபிகள் சாந்தநபிகள் அலைகோ சல்லத்தின் வாழ்க்கையில் நடந்து நிறைவேறிவிட்ட ஒவ்வொரு சின்ன சிறிய நிகழ்வுகளும் சரித்திரத்தின் தங்க எழுத்துக்களால் பதிவு செய்யப்பட்டது சின்ன நிகழ்வுகள் பல்லாயிரம் இதயங்களின் வெளிச்சமாக அமைந்தது எம் பெருமானின் ஒவ்வொரு சொற்களும் லட்சோப லட்ச மனித உலகத்தையே மாற்றியது அவர்களின் வாழ்க்கை நேர்மை தூய்மை பரிசுத்தம் அல்லாஹுவின் அழகிய தொடர்பு சமூகத்தினோடு சமூகத்தோடு மிகப்பெரிய அவர்களை உயர்வாக்க வேண்டும் என்ற சீரிய சிந்தனை அனைத்தும் மக்கள் மன்றத்தில் அங்கீகாரத்தை தந்தது இங்கே ஒரு அருமையான செய்தியை அல்லாஹு அலி வசல்லம் குறித்து சொல்வார் ஜுபை ரிபுனு நாங்கள் அன்னலாரோடு பயணிக்கிறோம் உனை களம் முடிந்து போகிறது ஹுனைன் யுத்தம் மக்கமா நகரம் வெற்றி பெற்ற பின்னால் நடந்த யுத்தங்களில் ஒன்று ஹுனைன் மக்காவே வெற்றியானது காபா இமானின் கொடி பறக்கிறது காபாவிலே ஈமானின் கொடி மக்காவின் முடிசூடா மன்னராக முத்தம நபி சல்லல்லாஹூ அலி வசல்லம் அறிவிக்கப்படுகிறார்கள் மக்கா நம்முடைய கை வந்தபோது இங்கே மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டது எங்கு பார்த்தாலும் ஈமானினுடைய அந்த வாடையை நுகர முடிந்தது எந்த ஈமானின் வெளிச்சத்திற்காக வல்லல் நபி சல்லல்லாஹூ அலி வசல்லம் சமூகத்தை ஊக்கப்படுத்தினார்களோ அது மக்காவின் வெற்றியை கொண்டு நிறைவேறுகிறது ஒரு கட்டம் அல்லாஹ் சொன்னான் இந்த வெற்றி நபியின் வாழ்க்கையின் நிறைவு காலத்தின் அடையாளம் என்கிறான் இந்த வெற்றி ரசூலின் வாழ்க்கையின் நிறைவு காலத்தின் அடையாளம் அப்படியானால் எம் பெருமான் இந்த உலகத்தில் செய்த சேவை அனைத்திற்கும் அங்கீகாரம் மக்காவின் வெற்றி இங்கே வெற்றி அடைந்த பின்னால் நடைபெற்ற யுத்தம் ஹுனைன் யுத்தம் அதுவும் நடைந்து நிறைவு பெற்று முடிவானது பயணமாகிறார்கள் வள்ளல் நபிகள் சல்லல்லா குலைவாசல்லாம் அப்படி பயணமான போது கிராமவாசிகள் புதியவர்கள் நிறைய அன்னலாரை தொடர்ந்து வருகிறார்கள் நபியோடு மிகப்பெரிய நெருக்கமெல்லாம் அவர்களுக்கு இல்லை புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர்கள் இன்னொரு பக்கம் கிராம பாணியில் வாழ்ந்தவர்கள் யாரை எப்படி நடத்த வேண்டும் யாருக்கு என்ன மரியாதை அதில் அவர்கள் கொஞ்சம் பழக்கம் இல்லாதவர்கள் ஈமானை முத்தமிட்டு விட்டால் மாணவியின் தொடர்பில் வந்துவிட்டால் அதுதான் முதல் பாடம் யாரை எப்படி பார்க்க வேண்டும் யாரோடு எப்படி நடக்க வேண்டும் யாரை எங்கே வைக்க வேண்டும் ரசூல் சல்லா அலிசல்லம் நடத்திய பாடம் வரலாற்றினுடைய மிகப்பெரிய அங்கீகாரம் இங்கே அந்த கிராமவாசிகள் அன்னலாரை தொடர்ந்து வருகிறார்கள் பெருமானாரை பார்த்து பக்கத்தில் வந்து எங்களுக்கும் தாருங்கள் எங்களுக்கும் தாருங்கள் என்று கேட்கிறார்கள் கேட்டார்கள் என்றால் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கவில்லை நபியை ஒட்டியே வருகிறார்கள் அது ஒரு பயணம் கூட அண்ணலாரும் கலைப்புக்கு சொந்தமானவர்களாக இருக்கலாம் அந்த பயணத்தில் ஆனால் அவர்கள் ரொம்ப ப்ரெஸ் பண்றாங்க எங்களுக்கு ஏதாவது கொடுத்துருங்க அந்த யுத்த கலத்தினுடைய பொருளாதாரம் கிடைத்திருக்கிறது அதுவெல்லாம் முறைப்படுத்தப்படும் அதற்கண்டு வரையறைகள் உண்டு யாருக்கு எவ்வளவு தர வேண்டும் என்பதெல்லாம் நினைத்த நேரத்தில் தருவதல்ல ஏற்கனவே அல்லாஹுவால் ரசூலால் தீர்மானிக்கப்பட்டவைகள் ஈமானின் பாதையில் எந்த ஒன்றும் இல்லை ஆனால் அவர்கள் திரும்ப திரும்ப அண்ணல் எம்பெருமான் இல்லத்தை கட்டாயப்படுத்தி கேட்டு கேட்டு ஹத்தா ஷஜரா அங்கே அடர்த்தியான முர்ச்செடிகள் நிறைந்த பகுதி பெருமானார் அப்படியே அப்படியே கொண்டு போய் அன்னலாரை முர்ச்செடியோடு சேர்த்து விட்டார்கள் பெருமானும் கோபத்தை காட்டவில்லை சிரித்த முகத்தை காணாக்கினார்கள் காரூணிய சிரித்த முகமே அவர்களின் முகவரி சிரித்த முகமே அவர்களின் வெற்றியின் ரகசியம் கோபப்பட வேண்டிய பல இடங்களில் கூட அந்த கோபத்தை தனித்து அந்த மக்களின் இதயத்தில் மிகச்சிறிய இடத்தை பெறுவார்கள் அவங்க அப்படியே தள்ளி தள்ளி கேட்டுக்கொண்டே அந்த முர்ச்சடியினுடைய மரத்தை ஒட்டி அன்னலாரை கொண்டு சேர்க்க ரிதா பெருமானாருனுடைய ஆடையை முற்கள் பிடித்து இமான் சல்லல்லா அலை சல்லத்தின் ஆடை முற்களால் பிடிக்கப்பட்டது அந்த முள்ளு ஆடையை பிடிச்சி இழுக்கிற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க ஹாத்தமுன் நபியின் நின்று விட்டார்கள் சொன்னாங்க ஆத்தூனி ரிதாய் ஆடையை கொடுத்துருங்கப்பான்னாங்க என் ஆடையை கொடுங்க இதில் சில பேர் துணியை வேற பிடிச்சிக்கிட்டாங்க நாயகமே கொடுத்துட்டு போங்க இந்த ஜிப்பாவை இருக்க மாதிரி கொடுத்துட்டு போங்க ஆடையை கொடுங்கப்பா ரசூல் அப்போதும் அந்த இனிய வார்த்தைகள் என் பெருமானின் சொத்தல்லவா இனிய வார்த்தைகள் என் பெருமானின் சொத்தல்லவா ஆடையை விடுங்கள் என்று சொன்ன போது சொல்லிவிட்டு ரசூல் சொன்ன அழகான வார்த்தை உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த வார்த்தை என் பெருமான் சொன்னார்களாம் அந்த மக்களை பார்த்து ஒன்றும் கவலைப்படாதீங்க இதோ பாருங்கள் இந்த முர்ச்செடிகளை அண்ணலார் விரல் கொண்டு காட்டுகிறார்கள் பாருங்கள் இந்த முர்ச்செடிகளை அடர்த்தியான காடு ஆயிரக்கணக்கான மரங்கள் முற்செடிகளாக அங்கே பரவி நிற்க பாருங்கள் இதில் இம்பெருமானின் அந்த வார்த்தை எத்தனை எண்ணிக்கையில் முற்கள் இருக்கிறதோ எத்தனை செடி இருக்குமோ எத்தனை முள் இருக்குமோ அந்த எண்ணிக்கை அளவிற்கு எனக்கு அல்ல ஆடு மாடு ஒட்டகங்களை கொடுத்திருந்தால் இந்த இடத்தை விட்டும் அத்தனையை உங்களுக்கு பங்கு வச்சு கொடுத்துட்டாம போவேன் நான் ஒரு பெரிய வார்த்தை வார்த்தைகள் கோடி கோடியாக நிற்கிறது அத்தனையும் எனக்கு ஆடாக மாடாக ஒட்டகமாக என் கையில் இருக்குமையானால் கசம் துகுபை பைனக்கும் அனைத்தையும் பங்கு வைத்து தருவேன் நாளைக்கு இன்று எனக்கு ஒன்னையும் வச்சிக்கப் போறது இல்லை உங்களுக்குத்தான் அதை நான் பங்கீடு செய்வேன் சொல்லிட்டு சொன்னாங்களா எனக்கு இல்லாத மூணு சிபத் இருக்குது எனக்கு இல்லை என்ன சிபத் என்னை நிச்சயமாக நீங்கள் ஒரு கருமியாக கஞ்சனாக பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் இந்த முஹம்மது கஞ்சன் அல்ல கருமி அல்ல நான் விரிந்தவன் விசாலமானவன் வாரி வழங்குபவன் நான் ஒரு கொடை வல்லல் என்றார்கள் அல்ல அந்த குணத்தை நமக்கு நசீபாக்குவானாக நான் விரிந்தவன் விசாலமானவன் வாரி வழங்கும் வள்ளல் என்று எம்பெருமான் இவ்வளவு பணத்தை கொடுக்கணுமா இத்தனை ஆடுகளையும் இத்தனை மாடுகளையும் இவங்க எல்லாருக்கும் கொடுத்துறதா கொஞ்சம் சேமிச்சு வைப்போமே நான் கஞ்சனாக என்றைக்கும் இருக்க மாட்டேன் ஒளா கதூபன் இல்ல சமாதானப்படுத்துறதுக்கு இப்படி பேசுறாங்க நினைச்சுக்கிட்டீங்களா நான் பிறப்பு முதல் இன்று வரைக்கும் என்றும் நான் பொய்யனாகவும் இருக்க மாட்டேன் அல்லாம எல்லாருக்கும் தோவை செய்வானாக இந்த நாவுகள் உண்மைக்கு சொந்தம் என் சொற்கள் அத்தனையும் உண்மை நான் பேசியதெல்லாம் உலக அரங்கில் உண்மையை மாத்திரம்தான் உண்மைக்கு மாறாக என் நாவுகளில் பொய்யான சொற்கள் இடம்பெற்றதில்லை இடம்பெறவும் செய்யாது இனியும் அது காண கிடைக்காது ஓலா கதூபா என்னை பொய்யனாக பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் இந்த முகமது என்றைக்கும் பொய் சொல்ல மாட்டார் நான் கொடுப்பேன்னு சொன்னால் கொடுத்து விடுவேன் மூணாவது ஒரு சிபத்து ஓலா ஜபானா இப்போ நீங்கள் என்ன நினைக்கலாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து நபிய நிர்பந்தப்படுத்திட்டோம் முட்சடியில் கொண்டு தள்ளி அப்படி முட்சடியோட இணைச்சி அப்படி சுத்தி நின்று ஆடையை பிடிச்சி குடுங்க கொடுங்கங்கிறோம் இதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக சொல்கிறார்களோ என்று நினாதீங்க நான் கோலையும் அல்ல நான் கோலையும் அல்ல உங்களுக்கு பயந்து கொடுப்பேன் சொல்லவில்லை உங்களிடத்திலிருந்து என்னை விடுவித்துக் கொள்ளுகிற சக்தியும் உண்டு திறனும் உண்டு ஆற்றலும் உண்டு வீரமும் உண்டு இந்த முகம்மது வீரர் இந்த முகம்மது கோலை அல்ல சில நேரங்களில் எல்லாரும் போட்டு நம்மளை படாத பாடுபடுத்துகிறாங்கன்னா நல்லா இருப்போ வெற்றிருப்பா நாளைக்கு தந்துடுறேன் நம்மளை காப்பாற்றி கொள்வதற்காக சொல்லப்பட்ட வார்த்தையும் அல்ல நான் பொய்ய நல்ல சொன்னால் நடத்துவேன் நான் வல்லலும் விசாலமானவனும் நான் கஞ்சனும் அல்ல இன்னொரு பக்கம் ஏதோ சமாதானத்துக்கு சொல்லி என்னை காப்பாற்றிக்கிறதுக்குள்ள வார்த்தை அல்ல உங்களிடத்திலிருந்து என்னை விடுவித்துக் கொள்கிற எல்லா சக்தியும் எனக்கு இருக்கிறது நான் கோலையும் அல்ல அல்லாஹ் இந்த மூணு சிபத்தை நமக்கும் நசீபாக்குவானாக இது புகாரி ஷெரீஃப் திரு குரானுக்கு அடுத்து அங்கீகாரம் குரான் ஷெரீஃபுக்கு அடுத்து அல்லா ரசூலுடைய ஒரு உயிரோட்டமான பெருமானாரின் சொற்கள் பதிவு செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்ட மாபெரிய கிரந்தம் இங்கே ரசூல் சொன்ன அந்த வார்த்தை உலக அரங்கில் இன்றைக்கும் பேசப்படுகிறது மிகச்சிறந்த மாமனிதர் நபிகள் நாயகம் சல்லல்லா அலே சொல்லாம் அத்தனை பேர்களுக்கும் சொன்னபடி கொடுக்கிறார்கள் விரிவாக விசாலமாக அவர்கள் ஒரு கட்டம் அவர்கள் கிராமவாசிகள் தான் பக்குவம் இல்லாதவர்கள் பண்பு இல்லாதவர்கள் ஒரு கட்டம் தங்கள் நிகழ்வை நினைத்து செயலை நினைத்து மன்னிப்பு கேட்கிறார்கள் எம்பெருமான் அப்போதும் சொன்னார்கள் இந்த முகம்மத் மன்னிப்பதிலும் முதன்மையானவர் என்றார்கள் தப்பு செய்தவங்களை தண்டிக்கிறதல்ல பெரிய வீரம் மன்னிக்கிறது தான் வீரம் அல்லாஹு ரசூலின் இந்த அழகிய வாழ்க்கையை சீரிய அம்சங்களை விரிந்த உள்ளத்தை விசாலமான எண்ணத்தை மிகச்சிறப்பான அவர்களின் இந்த பண்புகளை உலகம் அவர்களை திரும்பி பார்க்கும் அளவிற்கு வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையை வழிகாட்டிய விஷயங்களை மக்களின் இதயங்களில் ஈமானின் வெளிச்சத்தை ஏற்றுவதற்கு அன்னலார் எப்படியெல்லாம் தங்களை முன்மாதிரியாக ஆக்கி வாழ்ந்தார்களோ அத்தகைய உயரிய வாழ்க்கையை என் வாழ்க்கையிலும் அல்லாஹ் மணக்க தோஃபிக் செய்வானாக நானும் அதை பின்பற்றுவதற்கும் எடுப்பதற்கும் இன்னொரு பக்கம் ரசித்தும் ருசித்தும் வாழ்வதற்கு செய்வானா சுண்ணத்துங்கிறது எடுப்பதல்ல ரசிப்பது விரும்புவது இஷ்கோடு ஆசையோடு எம் பெருமான் செய்தார்கள் அந்த முகப்பத்தில் நான் எடுப்பதற்கு அல்லாஹ் அருள் பாலிப்பானான் அயாத்தில் பரக்கச் செய்வானா சுகத்தில் பரக்கச் செய்வானா விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக ஓடும் இரத்தமும் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக நமது பிள்ளைகளின் இல்மிலும் இமானிலும் அமலிலும் ரிசுக்கிலும் அல்லாஹ் பறுக்க செய்வானாக அவர்களுக்கு உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கி மங்களமாக்குவானாக குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாமல்லா அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்காரே ஆலம் சுந்தர நபிகள் சொல்லல்லாஹூ அலைஹு வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் பிரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாஹ்ரு அவானா அனில் அஹமது இல்லாஹி ரபுல் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்தூ